விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த நேரலையோடு உங்களை சந்தித்திருக்கிறேன். நீங்கள் இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலையும் மறக்காம இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டு விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இலங்கையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் சுற்று போட்டி அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. குறிப்பாக த இலங்கையிலே அழகான மைதானங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய தம்புள்ள ரங்கிரி மைதானத்திலே இந்த போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது இந்த மைதானத்தில் அருகாமையிலே அழகான தண்ணீர் நீர் நிரம்பி இருக்கக்கூடிய தேக்கங்கள் காணப்படுகின்றன. குறிப்பாக குறிப்பாக இலங்கையிலே பிரசித்தி பெற்ற இடங்களில் ஒன்றாக திகழ்கின்றது இந்த தம்புள்ள என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். இந்த மைதானம் அண்மை காலமாகத்தான் இலங்கை கிரிக்கெட் இலங்கை கிரிக்கெட் சபையினால் புதிய நிர்மாணம் செய் அதாவது புதிய நிர்மாணம் செய்யப்பட்டு மீண்டும் புதிதாக நீர்த்தொட்டிகள், அதாவது மைதானத்தினுடைய சகல வேலைகளும் திரும்ப செய்து அந்த மைதானம் மீண்டும் திறக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடம். அந்த வகையில் இந்த போட்டி அதாவது தம்புள்ள மைதானத்திலே தான் இடம்பெற்றது. தம்புள்ள ரங்கிரி மைதானத்திலே தான் லங்கா பிரீமியர் லீக்கினுடைய போட்டிகள் பத்தாம் தேதி வரைக்கும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும். அந்த வகையிலே இன்றைய தினம் ஒன்பதாவது போட்டியாக லங்கா பிரீமியர் லீக்கினுடைய ஒன்பதாவது போட்டியாக இடம்பெற்ற போட்டி கண்டி ஃபல்கஸ் அதே போல கால் கோல் மாவஸ் அணிகளான போட்டி இடம்பெற்றது. இரண்டும் அருமையான அணி, இரண்டுமே சலைத்த அணி அல்ல. கண்டி ஃபல்கஸ் அணி என்பது இலங்கையினுடைய டி டுவெண்ட்டி அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வனிந்து ஹசரங்க, அதே போன்று முன்னாள் தலைவர் தசுன் சாணக்க, குறிப்பாக அஞ்சலோ மெத்யூஸ் போன்றவர்கள், துஷ்மந்த சமீர, அதே போல தினேஷ் சந்திமல் போன்றவர்கள் இருக்கும் இருக்கக்கூடிய அணிதான் இந்த கேண்டி ஃபல்கஸ் என்று சொல்லக்கூடிய அணி. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கோல் மாவோஸ் அணியை பொறுத்தவரையில் இதிலே ஆஸ்திரேலிய அணியை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள். குறிப்பாக அலெக்ஸ் ஹேல், அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அணியுடைய தலைவராக நிரோஷன் டிக்வெல்ல, இவரும் முன்னாள் இலங்கை அணியிலே விக்கெட் காப்பாளராக கடமையாற்றியிருந்தார். தற்பொழுது அவர் அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார் என்பதாக நான் நினைக்கிறேன். அவருடைய விளையாட்டு தற்பொழுது விளையாட்டு விகிதம் குறைவாக இருக்கக்கூடிய காரணத்தால் அவர் அணியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கின்றார். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதிலே நிறைய அதாவது இலங்கையினுடைய மூத்த வீரர்களாக இருக்கக்கூடிய பானுக ராஜபக்ச, அதாவது ஏசிய கிண்ண போட்டியில் மிகச்சிறப்பான முறையில் விளையாடிய பானுக ராஜபக்ச போன்றவர்கள் இந்த குழாத்திலே இருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முதலிலே முதல்ல துடுப்படுத்தாடிய கேண்டி ஃபால்கஸ் அணியினர் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளை இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே மிகச் சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடிய இந்த அணியினுடைய தலைவர் வனிந்து ஹசரங்க முப்பத்தி ரெண்டு பந்துகளுக்கு அறுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். உண்மையிலே அட்டகாசமான துடுப்பாட்டம், அற்புதமான ஒரு துடுப்பாட்டம். அதே போல ஆண்ட்ரூ மேற்கிந்திய தீவுகள் அணியைச் சேர்ந்தவர். உண்மையிலே அட்டகாசமான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். முப்பத்தாறு பந்துகளுக்கு ஐம்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போன்று ஐஞ்சலோ மெத்யூஸ் இருபத்தேழு பந்துகளுக்கு இருபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மொத்தமாக மொத்தமாக இந்த கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினர் நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஏழு விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே தம்புள்ள மா தம்புள்ள மாவஸ் அணியினுடைய துடுப்பாட்ட பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சிறப்பான முறையிலே பந்து வீசியிருந்தார்கள். தம்புள்ள மாவஸ் அணி சுர்தான நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூ மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று சஹூத் நான்கு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஒன்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று மகேஷ் தீக்ஷன நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய கோல் மாவஸ் அணியினர் மொத்தமாக நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நான்கு விக்கெட்டுகளை இழந்து பதினேழு தசம் ஒரு பந்து வீச்சு பிரதியிலே மிக சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடியிருந்தார். டிம் சைஃபர்ட் அட்டகாசமான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டிருந்தார். நாற்பத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஆட்டம் இழக்காமல் எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அருமையான துடுப்பாட்டம், அட்டகாசமான துடுப்பாட்டம். அதே போன்று அலெக்ஸ் ஹேல்ஸ் பத்தொன்பது பந்துகளுக்கு முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதே போல பானுக ராஜபக்ச பதிமூன்று பந்துகளுக்கு பதினாறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இந்த போட்டியிலே கோல் மாவஸ் அணியினர் ஒரு ஓட்டத்தோடு, அதாவது மொத்தமாக கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினர் நூற்றி எழுபத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். நூற்றி எழுபத்தி ஆறு ஓட்டங்களை அடித்து வெற்றி வாகை சூடிக்கொண்டார்கள் கோல் மாவஸ் அணியினர். கேண்டி ஃபால்கன்ஸ் அணியினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இஸ்லாம் இரண்டு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து நான் நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ரெண்டு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோன்று வனிந்து ஹசரங்க நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட் ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதே போன்று லக்ஷான் சந்தக நாலு ஓவர் பந்து வீசி நாற்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியிலே வெற்றி வெற்றி அடைந்து கொண்டார்கள் கோல் மாவஸ் அணியினர். இந்த போட்டியினுடைய பிளேயர் ஆஃப் the மேட்சாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார் இசுரு தான என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இவர் நான்கு ஓவர்கள் பந்து வீசி முப்பது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இவர் கோல் மாவஸ் அணிக்காக ஒரு லட்சம் டாலர்கள் கொடுத்து வாங்கப்பட்ட ஒரு பிளேயர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் தற்பொழுது ஒரு போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்தியா வெர்சஸ் ஜிம்பாப்வே அணிகளான போட்டி இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அருமையான போட்டி, அட்டகாசமான போட்டி. தற்பொழுது ஜிம்பா ஜிம்பாப்வே துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே, அதாவது முதலில் நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்று முதலில் துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் அற்புதமான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். அட்டகாசமான துடுப்பாட்டத்தினை மேற்கொண்டிருந்தார்கள் இந்தியா அணியினர். மிகச்சிறந்த ஒரு இளம் படை தான் தற்பொழுது ஜிம்பாப்வேக்கு சென்றிருந்தார்கள். முதலாவது போட்டியிலே தோல்வியடைந்திருந்தார்கள். ஆனால் இரண்டாவது போட்டியில் அருமையாக விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அட்டகாசமான முறையில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். முதலில் துடுப்படுத்தாடி கொண்டு தற்பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜிம்பாப்வே அணியினர் இன்னும் இருபது பந்துகளுக்கு நூற்றி பதினெட்டு ஓட்டங்களை பெற வேண்டும். அப்படி பெற்றார்களாக இருந்தால் வெற்றி வெற்றி பெற்று விடுவார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலை இல்லை. இந்த போட்டியில் வெற்றியடைவது இந்தியா என்பது ஒரு உறுதியான ஒரு விடயமாக இருக்கின்றது. தற்போது வரைக்கும் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்திய அணியினர் இருநூத்தி முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். வெறுமனே ரெண்டு விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையில் அட்டகாசமான முறையில் துடுப்படுத்த அறிந்தார். சுப்மன் கில் முதலாவது பந்திலே ஆட்டமிழந்து வெளியேற நான்காவது பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறிவிட்டார். இரண்டு ஓட்டங்களை பெற்ற வேளையிலே அபிஷேக் சர்மா இவர் சன்ரைஸ் ஹைதராபாத் அணிக்காக விளையாடிய மிகச்சிறந்த ஒரு துடுப்பாட்ட வீரர். குறிப்பாக நிறைய அதாவது ஹண்ட்ரட் இந்த முறை தான் ஐபிஎல்லிலே மிகச்சிறப்பாக விளையாடியிருந்த ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வந்து சதம் ஒன்றினையும் கடத்தியிருந்தார். குறிப்பாக ட்ரவிஸ் ஹேண்டோட விளையாடிய மிகச்சிறந்த ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அபிஷேக் சர்மா நாற்பத்தேழு பந்துகளுக்கு மனுஷன் நூறு ஓட்டத்தை பெற்றுக் கொடுத்திருந்தார். பட்டையை கிளப்பி விட்டார். இதிலே ஏழு நான்கு ஓட்டங்கள், அதே போன்று எட்டு ஆறு ஓட்டங்கள் அடங்கலாக ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இருநூத்தி பன்னெண்டு தசம் எட்டாக இருந்தது. அந்த அளவுக்கு அருமையான முறையில் துடுப்படுத்தாடியிருந்தார். அதே போல் ருத்ராஜ் கேக்வாட் நாற்பத்தேழு பந்துகளுக்கு எழுபத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அது பதினோரு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக ஸ்ட்ரைக் நூற்றி அறுபத்தி மூன்று தசம் எட்டாக இருந்தது. அதே போன்று ரிங்கு சிங் இருபத்தி ரெண்டு பந்துகளுக்கு நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். தற்பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஜிம்பாப்வே அணியினர் நூற்றி பத்தொன்பது ஓட்டங்களை மாத்திரமே பெற்று துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள். எட்டு விக்கெட்டுகளை இழந்து பதினேழு ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலை. இன்னும் பதினெட்டு பந்துகளுக்கு நூற்றி பதினாறு ஓட்டங்களை பெற வேண்டும். அப்படி பெற்றார்களாக இருந்தால் தான் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொள்வார்கள் ஜிம்பாப்வே அணியினர். உண்மையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த இந்த இளம் அணி ரோஹித் சர்மா இல்லை, விராட் கோலி இல்லை, குறிப்பாக குறிப்பாக சஞ்சு சாம்சன் கூட இப்பொழுது தான் போயிருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் பும்ரா, ரவீந்திர ஜடேஜா, ஹார்திக் பாண்டியா போன்றவர்கள் யாருமே இல்லாத ஒரு இளம் அணியாக இருந்த அணி ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இருநூற்றி முப்பத்தி மூன்று முப்பத்தி நான்கு ஓட்டங்களை பெறுவது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம். அதாவது இளம் அணி குறிப்பாக பந்து வீச்சு அருமையாக இருக்கின்றது, துடுப்பாட்டம் அருமையாக இருக்கின்றது, மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார்கள் இந்திய அணி சார்பாக. தற்பொழுது நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகேஷ் குமார் மூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி மூன்று இருபத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருக்கின்றார். அதே போன்று அபிஷேக் சர்மா மூன்று ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி முப்பத்தி ஆறு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து எந்த விதமான விக்கெட்களும் இல்லை. அதே போல அவிஸ் கான் இரண்டு ஓவர்கள் மாத்திரமே பந்து வீசி பதினோரு ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதுபோல் ரவி பிஷ்னோய் நான்கு ஓவர் பந்து வீசி பதினோரு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். அதாவது இந்த ரவி பிஷ்னோய் சிறப்பான முறையிலே பந்து வீசி கொண்டிருக்கின்றார். அதாவது இள இந்திய அணியினுடைய இளம் சுழல் பந்து வீச்சாளர், குறிப்பாக டி டுவெண்ட்டி அதாவது கிட்டத்தட்ட முப்பத்தைந்து போட்டிகள் மாத்திரமே விளையாடி இருக்கின்றார். ஒரு கட்டத்திலே டி டுவெண்ட்டி போட்டியினுடைய இவர் டி டுவெண்ட்டி போட்டியிலே நம்பர் ஒன் பந்து வீச்சாளராக கூட ஒரு கட்டத்திலே இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு உண்மையிலே இந்த போட்டிகளை நிச்சயமாக வெற்றியடைந்து கொள்வார்கள் இந்திய அணியினர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயம். இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்புகளோடு விசேட நேரலையோடு உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் உங்களை விடைபெற்றுச் செல்கிறேன். நன்றி, வணக்கம்.